டிஜிபி ஆபீஸ் வாசல்லே உங்களுக்கு டாலர் டாலர் இல்லைன்னா தமிழக முதலமைச்சர் கண்டிப்பாக இது குறித்து சீரியஸாக எடுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த வேரிக்கை அறிக்கை மூலமாக ஆன் the spot DGP ஆபீஸில் லாண்டர் இருக்குன்னா டிஜிபி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தான் பலர் கருதுகிறார்கள். இதற்கு இது மாதிரியான கருத்துகள் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில் பாகிஸ்தானுக்கு எதிராக, காங்கிரசுக்கு எதிராக, பாகிஸ்தானும் காங்கிரசும் ஒன்றாகிவிட்டது, பாஜகவிற்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக என்று திருப்பி விடுவார். அதனால்தான் காங்கிரஸ் வாயடைத்திருக்கிறது. இன்று கூட பார்க்கலாம் தங்களுக்கு இந்த சஃப்ரிதீனுடைய பேச்சு கண்டிப்பாக காங்கிரசுக்கு எதிர்வினையை கொடுக்கும், காங்கிரசிற்கு தடை தவிர பாஜகவிற்கு நன்மை தரும் என்று தான் கருத்தாளர்கள் தெரிவிக்கிறார்கள். திமுகவும் காங்கிரசும் ஒன்று சேர்ந்து கொண்டு இந்துக்கு செயலாக எதிராக என்று பாகிஸ்தான் டெலிவிஷன்ல வருது. எம் கே ஸ்டாலின் பாகிஸ்தான் டெலிவிஷன்ல காமிக்கிறாங்க. இதெல்லாம் எது குறிக்கிறது? சிறுபான்மையர் வாக்குகள் பாகிஸ்தானில் ராகுல் காந்தியோ ஸ்டாலினோ கண்டெஸ்ட் பண்ண அதிகமான ஒரு ஒரு இதை கொண்டு வருவார்கள் என்று தான் சொல்லுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில், பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் இரண்டு முக்கிய கட்சி தலைவர்கள் சேர இருக்கிறார்கள் என்பதுதான். ஒரு கட்சி என்டிஏல வரப்போகுது, சில கட்சியிலிருந்து தலைவர்கள் சேர இருக்கிறார்கள். அதற்கான பேச்சுவார்த்தை டெல்லியில் ஆரம்பித்து விட்டதாகத்தான் நான்.
நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் சிவா. நமஸ்காரம்
சார். இப்போ முன்னாள் பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் பிளேயர் அஃப்ரிடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி குறித்து விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து ஒரு சிறந்த தலைவர், உலக நாடுகளோட ஒற்றுமையா செல்லக்கூடிய நிலையில இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. மோடி அவர்கள் இந்து இஸ்லாம் வாக்குகளை துருப்புச்சீட்டாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
தவறான கருத்து அவர் சொல்லுவது. இதற்கு ராகுல் காந்தி ஏன் கண்டனம் செய்யாமல் இருக்கிறார்? ஒன்று. இரண்டாவது, இந்த பீகார் தேர்தலில் இது நரேந்திர மோடியால் உபயோகிக்கப்படும். இது மாதிரியான கருத்துகள் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில் பாகிஸ்தானுக்கு எதிராக, காங்கிரசுக்கு எதிராக, பாகிஸ்தானும் காங்கிரசும் ஒன்றாகிவிட்டது, பாஜகவிற்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக என்று திருப்பி விடுவார். அதனால்தான் காங்கிரஸ் வாயடைத்திருக்கிறது. இன்று கூட பார்க்கலாம் தங்களுக்கு பீகார் ஹைகோர்ட் காங்கிரஸ் தலைமைக்கு சொல்லி இருக்கிறது. அந்த ட்விட்டர்ல ஹேண்டில் வந்து அவங்க அம்மாவை பற்றி பேசியிருக்கிறது எடுத்துடணும். நம்ம தான் முதல்ல பேசினோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார்.
நரேந்திர மோடியினுடைய தங்க தாய் அவனுடைய ஹீராபாயினுடைய ட்விட்டர்ல அவனோ கேவலியாக கிண்டலாக பேசுகிறார்கள், அதை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த சஃப்ரிதீனுடைய இது பேச்சு கண்டிப்பாக காங்கிரசுக்கு எதிர்வினையை கொடுக்கும், காங்கிரசிற்கு தடை தவிர பாஜகவிற்கு நன்மை தரும் என்று தான் கருத்தாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இந்த அஃப்ரிடியுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுல இருந்து கடும் கண்டனங்கள், பதிலடிகள், பதில் தாக்குதல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா காங்கிரஸ்ல இருந்து எதுவுமே கிளம்பல. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா
காரணம் காரணம் என்ன என்று கேட்டால், ஆபரேஷன் சிந்தூரை பற்றி நாடாளுமன்றத்தில் உரையாடி கொண்டிருந்த ராகுல் காந்தியினுடைய பேச்சை லைவா காமிச்சாங்க பாகிஸ்தான் தொலைக்காட்சியில். அவர் ஹிந்துக்கு எதிராக செயல்படுகிறார் என்பதும் திமுகவும் காங்கிரசும் ஒன்று சேர்ந்து கொண்டு இந்துக்கு செயலாக எதிராக என்று பாகிஸ்தான் டெலிவிஷன்ல வருது. எம் கே ஸ்டாலினை பாகிஸ்தான் டெலிவிஷன்ல காமிக்கிறாங்க. இதெல்லாம் எது குறிக்கிறது? சிறுபான்மையர் வாக்குகள். பாகிஸ்தானில் ராகுல் காந்தியோ ஸ்டாலினோ கண்டெஸ்ட் பண்ண அதிகமான ஒரு ஒரு இதை கொண்டு வருவார்கள் என்று தான் சொல்லுகிறார்கள்.
சார், இப்போ பத்திரிகையாளர் savukku shankar அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, என்ன கொல்ல பாக்குறாங்க, எனக்கு உடனே துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்புக்கு வேண்டும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகளுடைய பெயரை குறிப்பிட்டு இவங்க தான் தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய கூலிப்படை மூலமாக என்னை கொல்வதற்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. சோ டிஐஜியிடம் நான் புகார் தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் மத்தியில தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இது சவுக்கு சங்கருக்கு இருக்கக்கூடிய உயிர் அச்சுறுத்தல் என்பது உண்மையாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், பல கருத்துக்களை அவர் திமுகவிற்கு எதிராக, முதல் குடும்பத்திற்கு எதிராக, உதயநிதிக்கு எதிராக செய்கிறார். தமிழக போலீஸ் டைரக்டர் ஜெனரல் புதிதாக வந்திருப்பவர் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் savukku shankar எடப்பாடி பழனிசாமி மூலமாக மத்திய அரசாங்கத்தை அணுகி மத்திய அரசாங்கத்திற்கு ஏதாவது சிறப்பு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநரை சந்தித்து ஆளுநர் மூலமாக அவருக்கு சிஆர்பிஎஃப் ப்ரொடெக்ஷன் வேண்டும் என்பதைத்தான் ஆளுநர் அலுவலகமும் எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். savukku shankar ஆளுநரை சந்திக்க வேண்டும்.
சார், இதே போலதான் சார் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தமிழகம் கட்சியுடைய தலைவர் airport moorthy அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சிறையில அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. அதாவது இந்த நிகழ்வு வந்து விசிக நிர்வாகிகளுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் இடையில டிஐஜி அலுவலகம் முன்பாக நடந்த மோதல். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
தவறான அப்ப டி டிஜிபி ஆபீஸ் வாசல்லே உங்களுக்கு ஆளுநர் இல்லைன்னா தமிழக முதலமைச்சர் கண்டிப்பாக இது குறித்து சீரியஸாக எடுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த வேடிக்கை அறிக்கை மூலமாக ஆன் the spot D G P ஆபீஸில் லாண்டர் இருக்குன்னா டிஜிபி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தான் பலர் கருதுகிறார்கள். இதற்கு முதலமைச்சரும் ராஜினாமா செய்தாக வேண்டும். என்ன சட்ட ஒழுங்கு இல்லைன்னா பொதுமக்கள் எப்படிங்க பாருங்க, போதை, சாராயம், பாலியல் பாலியல் கொன்பழி, கற்பழிப்பு, ஆக்சிடென்ட்ஸ், லா அண்ட் ஆர்டர் சரியில்லைங்களே, அதுக்கு உதாரணம் இதுதானுங்க.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று வந்தது தமிழ்நாட்டுல வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஐந்து டீம்களை ஃபார்ம் பண்ணியது. அப்போ வந்து கூட்டணி வந்து எலெக்ஷனுக்காக வேகம் எடுத்து செயல்படக்கூடிய அடிப்படையில இப்போ ஸ்ட்ரென்த்தாக தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா கண்டிப்பாக இந்த மாச கடைசியில் ஐயா அமித்ஷா வர இருக்கிறார். போதாத குறைக்கு தர்மேந்திர பிரதான், பியூஷ் கோயல், நிர்மலா சீதாராமன் போன்ற உயர்மட்ட குழுவும் தமிழகம் வர இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் அமித்ஷா கூறியதுதான் நினைவுக்கு வருகிறது. இந்தியில் அவர் ராஜ்யசபா லோக்சபாவில் கூறினாரே, திமுகவை வேரோடு புடுங்கி இருக்க வேண்டும், உக்காடுக்கே பெங்குங்கானுட்டு, அதைத்தான் அவர் நிலைநாட்ட இருக்கிறார். அதற்காகத்தான் இத்தனை கமிட்டிகள்.
சார், இப்போ கொங்குல கரூர்ல செந்தில் பாலாஜி தலைமையில திமுக முப்பெரும் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாவுடைய பிறந்த நாள், பெரியாருடைய பிறந்த நாள், திமுக துவக்க நாள் அப்படின்னு சொல்லி முப்பெரும் விழா பிரமாண்டமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதுல ஒரு லட்சம் பேரை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம், ஒரே யூனிஃபார்த்தோட வரவேற்கக்கூடிய நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பல லட்சக்கணக்கான தொண்டர்கள், நிர்வாகிகள் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பாக இது ஒரு வருஷா வருஷம் பண்றது தானே, புதுசா என்ன பண்றாங்க சார்? இது அண்ணாதுரை இருந்த, அதாவது நம்ம ஐயா கருணாநிதி இருந்ததுலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. நானும் முப்பது வருஷம் பார்த்துட்டு இருக்கேன். இது ஒன்றும் அலுத்து போனதுங்க. அது முப்பெரும் விழா என்பது இது என்ன வரவேற்கத்தக்கதை தவிர அது ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லையா. அதுல திருப்பி திருப்பி மோடி ஒழிக, ஹிந்தி ஒழிக அதான் பேசுவாங்களே தவிர புதுசாக ஒன்றும் சொல்ல போறது இல்லையா. அவங்ககிட்ட புதுசாக என்ன இருக்குது சொல்லுங்க. முப்பெரும் விழா இருந்தால் கொடுங்க சிவா, அவங்ககிட்ட சப்ஜெக்ட் இல்லைங்களே சார். போற போறாத வரைக்கும் இசைஞானி விழா இப்போ வந்து அதை வந்து கமல்ஹாசனும் ரஜினிகாந்தும் ராஜ்கமல் பிக்சர்ஸ் வரப்போகுது, இதெல்லாம் பேச்சுங்க. பொதுமக்கள் ஒரு விஜயை என்ன கொள் சொல்லி மடக்கலான்னு பார்க்குறாங்க. சினிமா துறை முள்ள முள்ளாடு எடுக்கணும்னு தலைவர் மு க ஸ்டாலின் இறங்கினாலும் முப்பெரும் விழா மூலமாக பொதுமக்களுக்கு என்ன லாபம் வர இருக்கிறது என்று சொல்லுங்க பார்ப்போம்.
சார், இந்த முப்பெரும் விழாவை பொறுத்த வரைக்கும் இந்த கொங்கு மண்டலத்தை கவர் பண்ணி திமுக பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டல வியூகத்தின் அடிப்படையில் தான் கொங்கு மண்டலத்துல பண்றாங்க. செந்தில் பாலாஜி தான் இதுக்கு தலைமை தாங்கி இந்த ஏற்பாடுகளை பண்ணி இருக்காங்க. சோ இதை எப்படி சார் எடுத்துக்கிறது? திமுக வியூகம் கொங்கு மண்டலம் எப்படி சார் பார்ப்பது?
எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை எல்லாம் ஒன்று சேருவதனால் கொங்கு மண்டலத்தில் திமுக வீழ்ச்சி அடையும். அந்த ஐம்பது தொகுதியில முப்பத்தேழு தொகுதியில் பிஜேபி ஏடிஎம்கே வின் பண்ணி இருக்குது பாருங்க. அதை கண்டுதான் திமுக பயப்படுகிறது, நடுங்குகிறது. திமுக வயத்தில் புலி கரைச்சிருக்கிறது. அதுதான் ஒரு எதிர்பார்ப்பு. செந்தில் பாலாஜி என்பவர் அதிமுகவிலிருந்து வந்தவர் தானே ஐயா மு க ஸ்டாலின். இதே செந்தில் பாலாஜியை தாங்கள் எவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்கிறீர்கள்.
சார், எப்பவுமே நம்முடைய வாசகர்களுக்கு இறுதியில ஒரு அப்டேட் கொடுப்பீங்க, ஹாட் நியூஸ் கொடுப்பீங்க. அரசியல்ல நிறைய நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பதிவுல நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அப்டேட் ஹாட் நியூஸ் என்ன சார்?
முதல் வாரம் அக்டோபர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் செய்ய வருகிறார். அவர் தேதியை வந்து ஏழு எட்டு என்று சொல்கிறார், ஊர்ஜிதப்படுத்தவில்லை, இதிலும் வர இருக்கிறார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில், பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் இரண்டு முக்கிய கட்சி தலைவர்கள் சேர இருக்கிறார்கள் என்பதுதான். ஒரு கட்சி என்டிஏல வரப்போது, சில கட்சியிலிருந்து தலைவர்கள் சேர இருக்கிறார்கள். அதற்கான பேச்சுவார்த்தை டெல்லியில் ஆரம்பித்து விட்டதாகத்தான் நான் ரியல் ஒன் நேயர்களுக்கு செல்வா மூலமாக சிறப்பு செய்தியாக சொல்ல ஆசைப்படுகிறேன். அது அன்புமணி ராமதாஸ் என்பதையும் விளக்குகிறேன்.
சார், அப்ப மோடி வருகை என்டிஏ கூட்டணியை பெரிய அளவுல ஒரு ஸ்ட்ராங் பண்ணும், திமுகவுக்கு பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார்.
திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும், திமுக வயத்தில் புலி கரைக்கும்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி. Thank you.